ஹாய்ங்க, மதிய லஞ்சுக்கு சிம்பிளாக ஏதாவது சாப்பிட்ணும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த சின்ன வெங்காய சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அஞ்சாறு பல்லு பூண்டை சும்மா அப்படியே இடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லது. ஸோ எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. இது நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா செவந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பாருங்கள், அதோட கலர் எந்த அளவுக்கு நல்லா சிகப்பாக இருக்க மாதிரி இருக்குன்னு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதுவும் பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். இந்த பூண்டோட கலர் வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் அது வந்து அந்த வெங்காயத்தோட ஸ்மெல்லும் பூண்டோட ஸ்மெல்லும் நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா முருகலாக இருக்கணும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து சின்ன வெங்காயமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம சாதத்துலேயே உப்பு போட்டு தான் செய்வோம். அதனால இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதங்க விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான வேலை. இது வந்து நாங்கள் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபியே இந்த வெங்காய சாதம் தான் சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்க அப்படின்னா அந்த வெங்காயம் வந்து கருகாமல் அப்படியே நல்லா வதங்கி அந்த கண்ணாடி பதம் வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சுருங்க. இதுக்கு மசாலாசன் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தேவையில்லை. நம்ம நார்மலாக சாம்பாருக்கு குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கால் ஸ்பூனோட கம்மியாக மஞ்சத்தூள், இவ்வளோ தான். இதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வா ஆற வச்சுருக்கோம் இல்லையா சாதம், அதை வந்து உள்ளே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆயிரும். இது டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதுவுமே சேர்த்திக்கலாம். அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் சின்ன வெங்காயத்தில் செஞ்சு பாருங்கள் ஒரு டைம். அதுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உருளைக்கிழங்குலாம் தூக்கி ஓரமாக வச்சுருவீங்க, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, அந்த எண்ணெய்லாம் ஓரங்களில் வருது இல்லையா. இப்போ நம்ம வந்து சாதத்தை கொட்டிடலாம். கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. மண் சட்டி அப்படின்றதுனால நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நான் காலையில் வச்ச சாதம் மீதி ஆகிடுச்சு அப்படின்னாலுமே டக்குன்னு இந்த சாப்பாடு செஞ்சிடலாம். எப்போவுமே சாப்பாடு மீதி ஆகிட்டா தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு அந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த சின்ன வெங்காய சாதம் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஈஸியாக இருக்கும் அண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி, அதை வந்து அப்படியே மேலால் தூவிடலாம்.
இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வெந்தயம் அரிசியை வந்து நான் வந்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து புளிக்குழம்புக்கெல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த பவுடர் வந்து நான் வந்து மேலால் தூவிருக்கேன். ஆப்ஷனல் தான், வேண்டாம் அப்படின்னா இதோடவே விட்டுடலாம், இதுவுமே நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான், சின்ன வெங்காய சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்றலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்க்காதீங்க, எதுவுமே தேவையில்லை. கலரப்பில் இருந்தால் போதும். அதை அப்படியே ஒரு வாய் எடுத்துகிட்டு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நான் என்ன சொல்கிறது, சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.